சுக்ரீவன் எங்க போனானே தெரியலையே. இவனோட பெரிய தொல்லை. காலையில எழுந்திரிச்சு சாப்பாடு சாப்பிட்டோமா, ஆட்டுக்குட்டி ஓட்டிட்டு போனோமா, அதை வச்சு நம்ம பொழப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். அது அவனுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? காலைஞ்சு எங்கேயோ போயிடுறான். முதல்ல வரட்டும், அவனை ரெண்டு திட்டு திட்டாதான் அவனுக்கு அப்பதான் உரைக்கும், அப்பதான் புத்தி வரும்.
சுக்ரீவன் எப்பவுமே காலையில் பார்த்தீங்கன்னா நடக்கிற ஒரு பழக்கம் இருக்குது. அதனால காலைல எப்பவுமே நடந்து பார்த்துட்டு வருவான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் வர வழியில ஒரு டாக் வேற வவ் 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 உழைக்குது. என்ன இந்த நாய் நம்மளை பார்த்து உழைச்சிட்டு இருக்குது? இந்த நாய்க்குட்டி யாரோ வந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல தெரியுது. சரி, இனிமேல் இந்த நாய்க்குட்டி நம்மளே வளர்த்துவோம். அம்மா அம்மா, நான் காலையில நடந்து வந்துட்டு இருக்கும்போது இந்த நாய்க்குட்டி என் கண்ணுக்கு தட்டுப்பட்டுச்சுமா. இந்த நாய்க்குட்டி யாரோ வந்து விட்டுட்டு போயிட்டாங்க போல தெரியுது. அதனால இந்த நாய்க்குட்டி நான் தூக்கிட்டு வந்துட்டேன். அதனால இந்த நாய்க்குட்டி நம்மளே வளர்த்துவோம், தெரியாமா? சொல்லுமா.
டேய், ஆல்ரெடி நான் சொல்ற பட்சம் நீ கேட்கவே மாட்டேங்கிற. காலையில எழுந்துச்சு ஆட்டுக்குட்டி ஓட்டிட்டு போறான்னு பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி தூக்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இதெல்லாம் நமக்கு தேவையா? இது எங்க எடுத்து அங்கேயே போய் விட்டுரு. முதல்ல ஆட்டுக்குட்டி எடுத்து ஓட்டிட்டு போ.
சுக்ரீவனும் ஆட்டுக்குட்டி ஓட்டிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அவனுக்கு வந்து அந்த நாயை குட்டி வந்து விட்டு கொடுக்க மனசு இல்லை. அதனால அவனும் அந்த நாய்க்குட்டியை கூடவே கூட்டிட்டு போறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்ரீவன் வந்து அம்மா மேலே கோவம் வந்துச்சு, இப்படி சொல்றான்னு சொல்லிட்டு. அதனால நாய்க்குட்டி அவனே கூட்டு போயிட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 வருஷம் கழிச்சு, ஆமா ஆமா, எனக்கு உடம்பு சரியில்லைம்மா, அதனால இன்னைக்கு ஆட்டுக்குட்டி நீயே ஓட்டிட்டு போ, பார்த்து உள்ள அடர்ந்த காடா இருக்கு, உள்ள நிறைய மிருகமெல்லாம் இருக்கும். சுக்ரீவனுக்கு உடம்பு சரியில்லாங்காட்டி அவங்க அம்மாவே ஆட்டுக்குட்டியை ஓட்டிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாய் 4 வருஷம் கழிச்சு நல்லா பெருசாயிடுச்சு. இந்த நாய்க்கு வந்து அந்த ஆட்டுக்குட்டியோட போய் பழக்கம். அதனால அம்மாவுக்கு சேஃப்டியாக நாய் போயிட்டு இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆடு மேயாம திகு திகுன்னு ஓட ஆரம்பிச்சிருக்கு. என்னடா ஓடுதுன்னு சொல்லிட்டு நம்ம அம்மா பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தா ஓநாய் வந்து நம்ம ஆட்டுக்குட்டியை துரத்திட்டு இருந்திருக்குது. இதை பார்த்தோன்னே நம்ம நாய்க்குட்டி பார்த்தீங்கன்னா அப்படியே போய் நான் அந்த ஓநாயை பார்த்து விரட்டி விட்டுருச்சு. ஓநாய் அதை பார்த்து பயந்து ஓடிடுச்சு. அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு புத்தி வருது. என்ன சொல்றாங்கன்னா,
டே சுக்ரீவா, நீ கூட இந்த நாய்க்குட்டி கொண்டு வந்து நான் கூட உன்னை திட்டினேன். ஆனா இதுதான்டா இன்னைக்கு நம்ம ஆட்டுக்குட்டிக்கு பாதுகாப்பா இருந்திருக்கு. நான் மட்டும் கொஞ்சம் பார்க்கலைன்னா இன்னைக்கு அந்த நம்ம ஓநாயெல்லாம் இன்னைக்கு ஆட்டுக்குட்டி பிடிச்சிட்டு இருக்கோம். அதனால நாய் நன்றியுள்ள மிருகம்.